Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பனிரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, கார்த்திகை மாதம் இருபத்தி ஆறாம் நாள், அஷ்டமி திதி இன்று மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. உத்திரம் நட்சத்திரம் நாளை அதிகாலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய ராகுவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள நல்ல அறிமுகங்கள், மனம் உற்சாகத்தோடு புத்துணர்ச்சியோடு இருக்கக்கூடிய மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் செயல்படுத்தி அதன் மூலமாக வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய அருமையான நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு கண் திருஷ்டி விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஆறாம் இடத்துல போய் இன்றைக்கு சந்திரன் வலிமையா உட்கார்ந்திருக்கிறார். எதிரி கூட இன்றைக்கு நண்பனாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. உங்களை பத்தி எப்பவுமே தப்பா தப்பா நினைச்சுக்கிட்டு கோல் சொல்லிக்கிட்டு உங்க மேலேயே ஒரு கண்ணா இருக்கக்கூடியவர்களுக்கு கூட உங்களுடைய செயல் திறமையும் உண்மையான நோக்கமும் நீங்க நல்லவங்கன்றதை வெளிப்படுத்தக்கூடிய சில வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கடன் தொல்லைகள் கொஞ்சம் கட்டுப்பட்டே இருக்கும். ஏதாவது ஒரு அமைப்புகள்ல எப்படியும் இதை அடைச்சலாம் என்கின்ற ஒரு நம்பிக்கை வரக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். எல்லா நிலைமைகளையும் கொஞ்சம் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அதை வைத்து முன்னேறிவிட முடியும் என்கின்ற மனசு நல்ல அமைதியாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அறுபது வயது ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஏதாவது ஆரோக்கிய குறைவுகள் இருந்தாலும் கூட நல்ல மருந்துகள், நல்ல மருத்துவம் அடையாளம் காட்டப்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். மேஷராசிக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்றாற் போல இனிய நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சுபயோக நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு தேய்பிறையாக இருந்தாலும் ஐந்தாம் இடத்துல சந்திரன் வலுவான அமைப்பிலேயே இருக்கிறார். அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். நல்ல யோசனைகள் இன்னைக்கு நல்லா வரும். ஒரு உயர்ந்த லட்சியம்னு சொல்லுவோம் இல்லையா, இதை செய்யலாமா அதை செய்யலாமான்ற குழப்பம் தீரணும் இல்லையா. ஒரு உயர்ந்த லட்சியம், இதை படிக்கிறது சரியா இருக்கும், இந்த வேலை பார்க்கறது நல்லா இருக்கும், இந்த தொழில் இந்த வியாபாரம் பண்றது நல்லா இருக்கும், அல்லது நம்ம இப்படித்தான் இருக்கணும், இதை நோக்கித்தான் நம்முடைய பயணம் இருக்கணும் என்கின்ற மேம்பட்ட சிந்தனைகள், உயர்வான நல்ல அமைப்புகள் அறிமுகப்படுத்தப்படக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இளையவர்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான நாளாக இந்த நாள் இருக்கும். ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய இளைய பருவத்து ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே என்ன செய்யலாம் எது செய்யலாம்ன்றதுல ஒரு தெளிவான கிளாரிட்டி இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெரிய கஷ்ட நஷ்டங்கள்லாம் இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் இந்த வருஷத்தை விட அடுத்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கும்ன்றதுக்கான அடிப்படை அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு யோக நாளாகவும் இந்த நாள் அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் அமைஞ்சிருக்குங்க.
சிறப்பு நாளாகவே அமைந்திருக்கிறது இன்றைக்கு ரிஷபத்தினர் எல்லோருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்துல வலிமையாக சந்திரன் அமர்ந்திருக்கக்கூடிய தாயை பற்றிய கவலைகள் தீரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தாய் என்கின்ற தெய்வம் நம்மீது ஏதேனும் ஒரு அபிப்பிராயம், நம்ம சொல்றதை கேட்க மாட்டேன்றாங்க, அவங்க தான் அவங்க இஷ்டத்துக்கு நடக்கிறாங்கன்றது இளைய தலைமுறைக்கும் மூத்த தலைமுறைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயமே இதுதானே. எங்க காலத்துல அப்படின்ட்டு வயசானவங்க ஆரம்பிப்பாங்க, உடனே காதை பொத்திக்கிட்டு இளைய தலைமுறை அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடும் இல்லையா? நம்மை போன்ற வயதானவர்கள் எல்லாருமே ஒண்ணு என்ன நினைச்சுக்கிறோம்னா, நம்ம வந்து அப்படியே சிறு வயதுல அப்படியே அப்பா அம்மா பேச்சை கேட்டோம்னு நினைச்சுக்கிறோம். உண்மையிலேயே நம்முடைய அப்பா அம்மாட்ட கேட்டால் தான் தெரியும் நம்ம எப்படிலாம் சுட்டித்தனம் வாழ்த்தனம் பண்ணோம்ன்றது. இந்த மாதிரியாக இளைய தலைமுறைக்கும் இன்றைய தலைமுறைக்கும் ஒரு மாதிரியான நெருக்கங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சுபயோக நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தாயை பற்றிய ஒரு கவலைகள் தீரும். அம்மா அப்பா இளைஞர்கள் இவர்களுக்கு ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள். ஒற்றுமைன்னா என்ன? ஒத்த கருத்து ஏற்படக்கூடியது. பெரியவங்க சொல்றதை சின்னவங்க கேட்டுக்கிறது, சின்னவங்க சொல்றதை பெரியவங்க அக்செப்ட் பண்றதுன்ற மாதிரியான ஒரு இணக்கமான நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். எதை நம்பலாம் எதை நம்பக்கூடாதுன்றதுல ஒரு தெளிவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வாய்ப்புகள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இந்த வாய்ப்பை நழுவ விட்டுறக்கூடாதுன்ற ஒரு அமைப்பும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். ஏற்கனவே ரெண்டு மூணு வருஷமா அது கிடைச்சது இது கிடைச்சது, அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு வந்தது, இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு வந்தது, நான் தான் அப்படியே ஒரு மாதிரியாக கேர்லெஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கவனக்குறைவு கேர்லெஸ்ஸின் காரணமாக நான் தான் அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், இனிமே வரக்கூடிய சான்ஸை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொக்கு மாதிரி காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் ஏதேனும் ஒரு பிழைப்பதற்கான நல்ல வாய்ப்பு, நன்றாக பிழைப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அதை அப்படியே நீங்க சிக்கனை பிடிச்சிக்கிட்டு மேல முன்னேற்றத்தை அடையக்கூடிய அமைப்புகளும் இன்றைக்கு உருவாகும். தம்பி தங்கைகளை பற்றிய கவலைகள் விலகக்கூடிய அமைப்புகள் உண்டு. சிலருக்கு புகழ் அடையக்கூடிய அமைப்புகள் இன்றிலிருந்து ஆரம்பிக்குது. ஒரு எழுத்து திறமை இருக்கிறவங்க, ஒரு நடன திறமை இருக்கிறவங்க, ஒரு கலை திறமை இல்லைங்க நான் வந்து இந்த விஷயத்தை ஒரு சிறப்பாக முடிக்கிறதுல ஒரு பெரிய ஆளுங்கண்ணா என்கின்ற மாதிரியாக ஏதேனும் ஒரு திறமையை உள்ளுக்குள் வைத்திருப்பவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இந்த ஓய்வூதியம்னா வரலங்க, பெனிஃபிட்ஸ் எதுவுமே எனக்கு கிடைக்கல, பிஎஃப் கிராஜுவிட்டி எதுவுமே கிடைக்கல, அல்லது அந்த இடத்துல இருந்து வேலையை விட்டுட்டு வந்துட்டு என்ன ரெண்டு மாதம் சம்பளம் பாக்கி, மூணு மாதம் சம்பளம் பாக்கி, இந்த மாதிரியாக நான் உண்மையிலேயே உழைச்சி கலைச்ச பணம் வரமாட்டேங்குதேன்ற வருத்தத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு பணவரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமையும். சிம்மராசிக்கார இளைய பருவத்தினருக்கு குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் விலகக்கூடிய அமைப்புகள் உண்டு. சட்ட ரீதியாக குடும்ப நல கோர்ட்டுகளுக்கு டைவர்ஸுக்காக போயிருக்கிறவங்களுக்கு கூட ஒரு மனமாற்றங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்னும் ஒரு வாய்ப்பு கொடுத்துடலாம், ஒரு கவுன்சிலிங் பண்ணக்கூடியவங்க கிட்ட ஒரு சாதகமான பதில் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கணவன் மனைவியிடையே இதுவரைக்கும் இருந்து வந்த இணக்கமற்ற சூழல்கள்லாம் அப்படியே கொஞ்சம் சேர்றதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வங்கித்துறையில இருக்கக்கூடியவர்கள், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடியவர்கள், சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசான்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு கடந்த ஒரு வருட காலமாக இருந்து வந்த மன அழுத்த பிரச்சனை, வேலை பளு பிரச்சனை எல்லாம் தீரக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ராசியிலேயே சந்திரன் வலுவாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மனசு கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கும். ஒரு ஊசலாட்டம்னு சொல்றோம்ல, ஆசிலேஷன் சொல்றோம்ல, அதெல்லாம் இல்லாம இதை செய்யலாம் அதை செய்யலாம்ன்றதுல தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய தன்மை. குறிப்பாக எந்த நண்பரை சேர்த்துக்கலாம், எந்த நண்பரை விலக்கி வைக்கலாம், வாழ்க்கைக்கு யார் தேவை யார் தேவையில்லைன்றதுல இன்னைக்கு கன்னிராசிக்காரர்கள் தெளிவாக ஒரு முடிவெடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். நாலு பேர் கூடுகின்ற இடத்துல உங்களுடைய புத்துணர்ச்சி இன்றைக்கு மற்றவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாவே இருக்கும். பார்ப்பா, எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் அதை வெளியில அந்த மனுஷன் காட்டிக்க மாட்டேன்றார் பார், நல்லாவே இருக்கிறார் பார், இந்த பெண்ணு பாருங்க வாழ்க்கையில இவ்வளவு அடிபட்டு இருக்கிறாங்க, இருந்தாலும் எதையும் ஒரு உத்வேகமாக நல்ல பாசிட்டிவ் மைண்டோட சமாளிக்கிறாங்க பாருங்கன்னு சொல்லிட்டு கன்னிராசிக்கார ஆண் பெண் இருபாலருக்கும் மற்றவங்க கிட்ட இருந்து பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கன்னிக்கு மற்ற கிரகங்கள்லாம் சாதகமான அமைப்புல இருக்கிறன்றது தான் உண்மை. இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு சில பல விஷயங்களை நீங்கள் சாதித்து கொண்டுதான் இருக்கிறீர்கள், இனிமேலும் சாதிக்க போகிறீர்கள் என்பதற்கான ஒரு அடிப்படை அடையாள அமைப்புகள் தெரியக்கூடிய யோக நாளாகவே அமைஞ்சிருக்குங்க. கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு பயணங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில அவரவர்களுக்கு கிட்ட பயணம் தூர பயணம்னு சொல்லுவோம். ஒரு முப்பது கிலோமீட்டரா இருக்கட்டும், முந்நூறு கிலோமீட்டரா இருக்கட்டும், மூவாயிரம் கிலோமீட்டரா இருக்கட்டும், ஏதாவது ஒரு பயணங்கள், அந்த பயணத்தின் மூலமாக ஒரு மனசு சந்தோஷமாக இருப்பது, அல்லது அந்த பயணத்திலேயே ஒரு அறிமுகம் கிடைப்பது, அல்லது பயணத்தின் முடிவில் டிராவலோட முடிவில் எதுக்காக போனீங்களோ அந்த காரியத்தை சக்சஸ்ஃபுல்லாக முடிக்கிறது. பா இவ்வளோ நாள் அலைஞ்சு இவ்வளோ நேரம் வண்டி ஓட்டிட்டு வந்து, அல்லது இப்படி வந்து அப்படி வந்து கஷ்டப்பட்டு வந்தாலும் வந்த காரியத்தை முடிச்சிட்டோமே இல்லையா, பரவாயில்லப்பா நிம்மதிப்பா என்கின்ற மாதிரியாக ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு அம்மா வழி உறவுகளால ஏதாவது செலவுகள் வரும். சிலருக்கு அம்மானாலேயே கொஞ்சம் செலவுகள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. தாய்க்காக சந்தோஷமா செலவு செய்யக்கூடிய அமைப்புகளும் இன்றைக்கு இருக்கும். சித்தப்பா பெரியப்பா சித்தி பெரியப்பா வந்தம்மா பெரியம்மா அந்த மாதிரியான உறவுகள் மூலமாக ஏதாவது செலவுகள், அல்லது அவர்களுக்கு அனுகூலமாக ஏதாவது காரியம், பணம் தான் செய்யறதுன்னு இல்லை, காலையிலிருந்து மத்தியானம் வரைக்கும் இவங்க வேலையை அலைய வேண்டியிருக்குன்ற மாதிரியாக அந்த சரீர அனுகூலம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உடல் ரீதியிலான ஏதாவது உதவிகளை செய்யக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு மாற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு.
விருச்சிகராசிக்காரர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய வெற்றிகரமான நாளாக இந்த நாள் அமையும். சந்திரன் இன்றைக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். பாக்கியாதிபதி இன்றைக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார் என்றது பணம் வரக்கூடிய சூழல், வந்த பணத்தை தக்க வச்சுக்கக்கூடிய ஒரு சூழல்லாம் இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. பணம் சம்பாதிக்கிறது ஈஸிங்க, அதை பிடிச்சி வைக்கிறதாங்க உண்மையிலே கஷ்டம். எல்லார்ட்டையும் விருச்சிகராசிக்காரங்கிட்ட கேட்டு பாருங்க, கடந்த பத்து வருஷமா எனக்கு எப்படிலாம் வருமானம் வந்தது, ஆனால் அதை பிடிச்சி வைக்காம இப்படிலாம் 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 இருக்கிறேன். இன்னைக்கு நான் கஷ்டப்படுறேன்னா அதுக்கு வேற யாரும் காரணம் இல்லை, நான் தான் காரணம். நான் மட்டும் அன்னைக்கு அந்த முடிவை எடுக்காம இருந்திருந்தா, நான் மட்டும் அன்னைக்கு அதை செஞ்சிருந்தா இன்னைக்கு இந்த மாதிரி கஷ்டப்பட மாட்டேன். இப்படித்தான் விருச்சிகராசிக்காரர்கள் எல்லாருமே பேசுவீங்க. அப்படி பேசுகின்றவர்களுக்கு கூட இன்றைக்கு ஆறுதலான நல்ல சம்பவங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மனக்கட்டுப்பாடு வருங்க இன்னைக்கு. எது நமக்கு தேவை, எது நமக்கு தேவையில்லாதது, எதை தள்ளி வைக்கிறது, இரக்கம் எந்த இடத்துல காட்டக்கூடாது என்பதை கற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைய பருவத்தினருக்கு சில மனக்கட்டுப்பாடுகளின் மூலமாக இந்த பழக்கத்தை, இந்த ஆறு மணி ஆச்சுன்னா ஒரு ஒரு இடத்துல அப்படியே வரிசையா பைக்கா நிற்கிது பாருங்க, இந்த மாதிரியான ஒரு இடங்களுக்கு போகக்கூடாது என்கின்ற ஒரு மனக்கட்டுப்பாடு ஏற்படக்கூடிய ஒரு அருமையான நாளுங்க இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு வியாபார தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். எதிர்பாராத அதிர்ஷ்டம், திருப்புமுனைகள்னு சொல்லுவோம் இல்லையா, அது இன்னைக்கு கிடைக்கும். ஒரு புதுசாக ஒரு டீலர்ஷிப் எடுக்கணும், புதுசாக ஒரு வியாபாரம் பண்ணணும், அல்லது இடத்த வியாபார ஸ்தலம்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த இடத்த முன்னாடி இங்கே மாற்றணும் அங்கே மாற்றணும், ஒரு நகரத்தின் பிரதானமான இடத்துல வந்து நான் வந்து வாடகைக்கு கடை எடுக்கணும், இந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மாணவ கண்மணிகள் எல்லாருக்குமே அடுத்த வருஷம் பிப்ரவரி மார்ச்சில் வரப்போகின்ற அத்தனை பரீட்சைகள்லையும் நல்ல மார்க் எடுப்போம் அப்படிங்கிற ஒரு தைரியம் வரக்கூடிய அமைப்பு இன்றைக்கு உண்டு. தைரியம் மட்டும் வந்தால் பத்தாது. இப்போ டிசம்பர் மாதம்தான், இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது. இந்த ரெண்டு மாசத்துல உட்காந்து நல்லா படித்தோம்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் நம்ம தொண்ணூறு மார்க்குக்கு மேலே எடுப்போம், தொண்ணூறு சதவிகிதத்துக்கு மேற்க மேலே எடுப்போம் என்ற ஒரு தைரியம் தன்னம்பிக்கை வரக்கூடிய அமைப்புகள் தனுசு ராசிக்கார மாணவ கண்மணிகள் அவ்வளவு பேருக்குமே வரக்கூடிய ஒரு யோக நாளாக சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு சந்திரன் பாக்கியத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய யோக நாள். கணவரால சந்தோஷம், மனைவியால சந்தோஷம், இளைய பருவ பருவத்தினருக்கு எதிர்பாலினத்தாரால சந்தோஷம் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. சிலருக்கு காதலன் காதலி உறவுகள் நல்லா இருக்கும். சிலருக்கு நண்பர்களின் மூலமான ஆதாயங்கள் கிடைக்கும். கணவன் மனைவி உறவுகள் இன்னைக்கு பெரிய அளவுல இணக்கமாக இருக்கக்கூடிய அமைப்பு. மனைவி ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு ஒன்று கேட்டாங்க, அவங்க குடும்பத்துக்கு ரெண்டு வகையிலையும் உழைக்கிறாங்க, நான் என்ன பண்றேன், என்னுடைய கடமையைத்தான் செய்கிறேன், இன்னைக்கு ஒரு ஒரு மாதிரி அவங்கள அசத்துவோமேன்னு சொல்லிட்டு அவங்க விருப்பப்பட்ட இடத்திற்கு கூட்டி போவது அல்லது அவங்க விருப்பப்பட்ட ஒன்றை வாங்கி கொடுப்பது என்பது மாதிரியாக மகர ராசிக்காரர்களுடைய வீடுகளில் ஒரு சின்ன சந்தோஷம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு மாமன் மச்சான் உறவு இன்னைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், கை கொடுக்கும்.
என்ன இருந்தாலும் இவர் வந்து இப்படி இருக்கிறாரு அப்படி இருக்கிறாரு, முன்ன மாதிரி இல்லை, கொஞ்சம் மாறிட்டாரு, திருந்திட்டாரு, இவருக்கு இந்த ஹெல்ப்பை பண்ணுவோமேன்ற மாதிரியாக அடுத்தவர்கள் தேடி வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணக்கூடிய நாளாகவும் இந்த நாள் மகர ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நன்றாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கை இப்போதே வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு காலையில பத்து மணி இருபது நிமிஷத்துல இருந்து சந்திராஷ்டமம் ஆரம்பம். சந்திரன் வந்து தேய்பிறை சந்திரனாக இருக்கிறார், சனியின் பார்வையிலே இருக்கிறார். காலையில வரைக்கும் கொஞ்சம் சுறுசுறுப்பா இருந்தாலும் ஒரு பதினோரு மணிக்கு மேல என்னடா அது இப்படி நடக்குது அப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் குழப்பங்கள் வரும். இன்னைக்கும் நாளைக்கும் கொஞ்சம் சந்திராஷ்டம நாள். மனசு கொஞ்சம் ஒரு அதைரியம்னு சொல்லுவாங்க இல்லையா, இதை செஞ்சா இப்படி ஆயிடுமோ அதை செஞ்சா இப்படி ஆயிடுமோன்ற மாதிரியான குழப்பங்கள் இருக்குன்றதுனால வாழ்க்கையில, வேலையில, வீட்டுல, வேலை தொழில ஒரு முக்கியமான முடிவுகள் எதையும் எடுக்கிறத இன்னைக்கும் நாளைக்கும் அப்படியே தவிர்க்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமையும். இந்த ஓடிபி சொல்றதுன்னு அடிக்கடி சொல்லுவேன். இந்த ஸ்கேம் போன்ற ஊழல் போன்ற சில ஏமாற்றுதல்கள், பேராசை, ஆசை காட்டி தூண்டில் போட்டு அப்படியே இந்த லிங்க் அழுத்துங்க, இந்த வாட்ஸ்அப்பில் வரக்கூடியதுல பத்தாயிரம் ரூபா கட்டினீங்கன்னா ஒரு லட்ச ரூபாயா மாறிடும், இந்த மாதிரியான விஷயங்கள்ல சுத்தமாக கிட்டையே போக தேவையில்லாத நம்பிக்கையே வரக்கூடாத நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பண விஷயத்துல கூட நீங்களே நேரில் போய் பேங்குக்கு போகிறது, அங்கே போகிறது, இங்கே போகிறது கொஞ்சம் கவனம் எடுத்து இன்னைக்கு செய்யணும். விலை உயர்ந்த பொருட்கள், நகையோ பணமோ சூட்கேஸில் வச்சுக்கிட்டு ட்ராவல் பண்ணக்கூடியவங்க நைட்டு ட்ராவலில் கொஞ்சம் தூங்காமல் அக்கம் பக்கம் கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெரிய கஷ்ட நஷ்டங்கள் வருமானா கண்டிப்பாக கஷ்ட நஷ்டங்கள்லாம் வராதுங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய அளவில் தான் மற்ற கிரகங்கள் இருக்கின்றதுனால கொஞ்சம் எதிலும் பொறுமையாக கவனமாக பொது பயணங்களின் போது செல்போன் பாக்கெட்ல வச்சிருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக வச்சிருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாளாக அமைந்திருக்குதுங்க. கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இன்றைக்கும் நாளைக்கும். மீனராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல இன்றைக்கு சந்திரன் அமர்ந்திருக்கிறார். ஐந்து குடைய கோணாதிபதி இன்றைக்கு கேந்திரத்தில் அமர்ந்து ராசியை பார்ப்பது என்பது ஒரு மாற்றங்கள், திருப்பு முனைகள் ஏற்படக்கூடிய நல்ல அமைப்பு. மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே மாற்றம் வரும், காத்திருங்கள், இப்படியே போயிடாது. வாழ்க்கை என்பது ஒரு சக்கரம், ஒரு வட்டம். சக்கரத்துல மேல இருக்கிறது கீழே கண்டிப்பா வந்தே தீரும், கீழே இருக்கிறது கண்டிப்பா மேல போயிட்டே தீரும். ஆகவே காலம் என்பது அனைத்தையும் மாற்றும். நல்லவைகள் இன்றைக்கு நடக்காதவர்களுக்கு நாளைக்கு நடக்கும் என்கின்ற மாதிரியான மனோதைரியம் வரக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமையுங்க. கூட்டு தொழில் பண்ண இவர் இப்படி பண்றாரு, அவர் அப்படி பண்றாரு, இன்னொருத்தரை நம்பி ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சேன், அவர் என்ன நடு ஆத்துல விட்டுட்டு போயிட்டார். இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல என்ன செய்வது ஏது செய்வது என்று கலக்கத்தோடு இருக்கக்கூடியவர்கள், ஒரு செய்வது திக்கற்ற திக்கு தெரியாத காடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு வழிகள் தெரியக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவி உறவு கொஞ்சம் அப்படி இப்படித்தான் இருக்கும். காலையில பகல் வரைக்கும் அப்படித்தான் இருக்கும். சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேல பரவாயில்லை என்கின்ற மாதிரியாக எதையும் சமாளித்து கொண்டு போகக்கூடிய சூழல்களும் இப்போது அப்படியே மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குங்க. இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே சில அனுபவ பாடங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான கேள்வி, மாணவர்களுடைய கல்விக்கு கிரகங்களுடைய தாக்கம் என்னங்கய்யா அப்படின்னு கேட்டிருக்கிறார். வாழ்க்கையில மாணவர்கள் என்ன, பெரியவர்கள் என்ன, எல்லாருமே கிரகங்களுடைய தாக்கங்களின் அடிப்படையில தானே இன்னைக்கு இருக்கிறோம். உண்மையை சொல்ல போனால் இப்பொழுது நான் Sun Life தொலைக்காட்சியில் பேசிக்கொண்டிருப்பதும் நீங்கள் அதை கேட்டுக்கொண்டிருப்பதும் கூட என்றோ ஒரு நாள் எப்போதோ ஒரு நாள் நிச்சயிக்கப்பட்ட ஒரு சம்பவம் அப்படின்னு தாங்க நம்முடைய ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. ஆக எல்லாருமே ஒரு தீர்மானிக்கப்பட்ட வாழ்க்கையை வாழுகிறோம். இன்னாருக்கு கணவன் மனைவியாக ஆகிறோம், இன்னாரை குழந்தைகளாக பெற்றுக்கொள்ளுகிறோம், இன்னாருக்கு மகனாக நம்மளே மகளாக இருக்கிறோம் என்பதுதான் உண்மைங்க. அந்த வகையில மாணவர்களுக்கு கல்விக்கான தாக்கங்களை கிரகங்கள் கொடுக்குதுன்னா சில கிரகங்கள் சில அமைப்புகளை கொடுக்கின்றன. உதாரணமாக ஒரு கம்ப்யூட்டர் சார்ந்த விஷயங்கள்ல, ஒரு கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல ஒருவருடைய ஆர்வம் போகுது. ஒரு மாணவர் அதுல ரொம்ப பெரிய அளவுல நல்லா இருக்கிறார். எல்லாருமே மருத்துவம் படிச்சிடுறதில்ல, எல்லாருமே சிஏவா ஆயிடுறதில்ல, எல்லாருமே அக்கௌண்டண்டா ஆயிடுறதில்ல. அக்கௌண்டன்ட் ஆகிறவர் கண்டிப்பா டாக்டர் ஆக மாட்டார், டாக்டர் ஆகிறவர் கண்டிப்பா அக்கௌண்டன்ட் ஆக மாட்டார். அதுதானங்க உண்மை. அப்ப அந்த கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட மாணவர்களுடைய ஜாதகங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த கணக்கு வழக்குக்கு அதிபதியான புதனும் அந்த புதனுடைய வீடுகளான மிதுனமும் கன்னியும் சுபத்துவமாக இருக்கும். இதுதான் கிரகங்களுடைய தாக்கம். எவர் ஒருவர் மிதுனம் கன்னி போன்ற லக்னங்களில் பிறந்து புதனும் சுபத்துவமாகி மிதுனம் கன்னியும் பாவர்களுடைய ஆக்குபையில பாபத்துவமாக இல்லாமல் இருக்கும்போது அவர் கண்டிப்பாக அந்த அக்கௌண்டன்ட்டு, சிஏ, அந்த உயரத்திற்கேற்ப அந்த பாபத்துவ சுபத்துவ படிநிலைகளுக்கேற்ப சின்ன கடையில் அக்கௌண்ட் எழுதுறது, பெரிய கம்பெனியில் ஆடிட்டர் ஆகிறதுன்ற மாதிரியான கணக்கு துறைகளில் இருக்கிறார். உண்மையை சொல்ல போனால் இந்த சனி கிரகம் சுபத்துவமாச்சு, சனி வந்து வலுத்திருக்கிறார். ஒருவருக்கு விவசாயத்தில் ஆர்வம் இருக்கும், அந்த விவசாய படிப்பு படிப்பார், இன்ஜினியர் ஆவார். சனியின் துறைகள் என்று ஜோதிடம் குறிப்பிடக்கூடிய அத்தனை அமைப்புகள்னு இருப்பார். மாணவர்கள் உங்க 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 குழந்தைகளுடைய ஜாதகத்தை கண்டிப்பா பாருங்க. இப்ப நான் சொல்ற விதி நிச்சயமாக இருக்கும். என்னுடைய சுபத்துவ பாபத்துவ சூட்சும கோட்பாட்டின் அடிப்படையில எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக ஜாதகத்தில் இருக்கிறதோ அந்த கிரகத்துடைய எண்ணங்கள், கல்வி, படிப்பு போன்ற அமைப்புகள், தொழில் போன்ற அமைப்புகள் கண்டிப்பாக அவருக்கு நிச்சயமாக இருக்குங்க. அவருடைய யோக தசைகள் நடந்து கொண்டிருந்தால் முதல் நிலை சுபத்துவத்துடைய கிரகத்துடைய தொழில் அமையும். யோக தசைகள் இல்லாம அவயோக தசைகள்னு சொல்லுவோம், அது நடந்தா இரண்டாம் நிலை சுபத்துவத்துடைய தொழில்கள் அமையுங்க. இதுதாங்க உண்மை. எந்த கிரகம் உங்க ஜாதகத்துல பலவீனமாக சனி செவ்வாயுடைய ஆதிக்கம் ராகுவோட இணைவினால சுத்தமாக பாபத்துவமாக இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய காரக எண்ணங்கள் உங்களுக்கு இருக்காது. புதன் சுத்தமா கெட்டு போச்சு, உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கணக்கு வழக்கு பிடிக்கவே பிடிக்காது. கணக்கு போடுறதுனா கணக்குன்னா எட்டிக்கா வேப்பங்கான்னு சொல்றாங்கல்ல, கணக்குல வந்து அப்படியே தடுமாறுகின்ற குழந்தைகளை பார்த்தீர்களே ஆனால் புதன் சனி செவ்வாய் ராகு கேதுக்களுடைய பாபத்துவ தாக்குதல்களில் இருக்கும்போது அந்த குழந்தைக்கு கணக்கு வரவே வராது.
ஒரு மருத்துவம் சார்ந்த துறைனா செவ்வாயத்தான் சொல்லுவோம். செவ்வாய் மட்டுமே மருத்துவ கிரகம் இல்லை, சனியும் மருத்துவ கிரகம் தான், புதனும் மருத்துவ கிரகம் தான். சைக்காலஜி படிக்கணும்னா அது எம்பிபிஎஸ் படிச்சுட்டு சைக்காலஜி படிக்கிறவங்களுக்கு புதன் சுபத்துவமாக இருக்கும். அதே நியூ நியூரோன்னு சொல்றோம் இல்லையா, ஆர்த்தோ நியூரோ போன்ற அமைப்புகளுக்கு சனி சுபத்துவமாக இருக்கும். அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய மருத்துவருக்கு சூரியன் சுபத்துவமாக இருக்கும். இந்த மாதிரியாக பலதரப்பட்ட கிரகங்கள் இணைந்த மருத்துவத்திற்கு ஆதார கிரகமாக செவ்வாய் சுபத்துவமாக இருக்கும். ஆகவே எல்லா நிலைகளிலும் இந்த சுபத்துவ பாவத்துவ சுற்றுமூல கோட்பாட்டை புரிந்து கொள்ளும் பொழுது ஒரு குழந்தைக்கு என்ன கிரகத்தின் தாக்கத்தின் அடிப்படையில இந்த தொழில், இந்த எண்ணம், இந்த படிப்பு அமைகிறது என்பதை நிச்சயமாக சொல்லிவிடலாங்க. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.